அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த முக்கிய நடிகை இனி கிடையாதா சொல்லுங்க ரைட்டர் சார். இன்ஸ்டாகிராம் வாசி ஒருவர் நீங்க ஏன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் வருவதில்லை மேடம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கேள்விக்கு பதிலளித்துள்ள ஸ்ரீவித்யா, இதை நீங்க டைரக்டரை தான் கேட்கணும், எனக்கு சீனே எழுதல என்று பதிலளித்துள்ளார். விஜய் டிவியில் ரசிகர்களின் பெரும் வரவேற்புடன் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் மீனாவுக்கு அம்மாவாக நடிக்கும் ஸ்ரீவித்யா சீரியலில் பல நாட்களாக காட்டப்படாத சீரியலில் பல நாட்களாக காட்டப்படாத நிலையில் நடிகை ஸ்ரீவித்யா சீரியலில் அவர் இருக்கிறாரா என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ரசிகர்கள் இடையே பெரும் வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாகி வருகிறது. நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த அண்ணன் தம்பிகள் கூட்டு குடும்பமாக வாழ்கிற போது உறவுகளுக்கு இடையே நடக்கிற அன்பான நிகழ்ச்சிகள், சண்டைகள், ஒற்றுமை ஆகியவற்றுடன் பார்வையாளர்களை நெருக்கமாக உணர வைக்கும் தருணம் அது. தமிழ் சமூகம் தனி குடும்பங்களாக பிரிந்து போய்விட்ட சூழலில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கூட்டு குடும்பத்தின் நல்ல நிகழ்வுகளை காட்டி அவர்களை கூட்டு குடும்பத்துக்காக இயங்க வைத்து வருகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் நேற்றைய எபிசோடில் சத்தியமூர்த்தியின் பூர்வீக இடத்துக்கான கோர்ட் கேஸுக்காக சென்றிருக்கிறார். அதன் மதிப்பு பல கோடிகள் இருக்கும் என்று கூறுகிறார்கள். இன்றைய எபிசோடில் நீதிமன்ற தீர்ப்பு சத்தியமூர்த்திக்கு சாதகமாக வரவே வாய்ப்புள்ளது என்ற அளவில் சீரியல் போய்க் கொண்டிருக்கிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கதை ஒரு கூட்டு குடும்பத்தை பற்றியது என்பதால் சீரியலில் வரும் சத்தியமூர்த்தி, தனம், ஜீவா, மீனா, கதிர், முல்லை, கண்ணன், ஐஸ்வர்யா என கதாபாத்திரங்கள் அனைவரும் ஒவ்வொரு எபிசோடிலும் கூடுமானவரை காட்டப்படுகிறார்கள். ஆனால் மீனாவுக்கு அம்மா கதாபாத்திரம் மட்டும் சில நாட்களாக காட்டப்படவில்லை. இந்த நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி திமுக பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கிறது. மே ஏழாம் திகதி மு க ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்கிறார். இனிமே பழனிக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அனைவரிடமும் கூறுகிறான். இதை கேட்ட பழனி கண்கலங்கி அதிர்ச்சியில் நிற்கிறான். பின்பு காலை விடிந்ததும் பொட்டியுடன் வந்த பழனியை கோமதி கட்டிப்பிடித்து அழுகிறாள். அதன்பின் பழனி அனைவரிடமும் கூறிவிட்டு அண்ணன் வீட்டுக்கு செல்கிறான். மேலும் இதுக்கடுத்து என்ன நடக்கும் என்பதை இனிவரும் எபிசோடில் காணலாம். ஆனந்தம் படத்தின் சின்னத்திரை வெர்ஷன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுகளை தாண்டி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகி வருகிறது. இதில் நடிக்கும் நடிகர் நடிகைகளுக்கு பெரும் வரவேற்பு உள்ளது. கூட்டு குடும்பம், அண்ணன் தம்பிகளின் பாசம்தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் ஒன்லைன் ஆகும்.
இந்த தொடருக்கு பிறகு ஒளிபரப்பான பல சீரியல்கள் முடிக்கப்பட்டாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலுக்கு கிடைக்கும் மிகுந்த வரவேற்பின் காரணமாக சேனல் தரப்பு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை தொடர்ந்து ஒளிபரப்பாக்கி வந்தது. சீரியல் கூடிய விரைவில் முடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லை, சீரியலின் கடைசி நாள் ஷூட்டிங் கடந்த வெள்ளிக்கிழமையுடன் முடிவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் கடைக்குட்டி கண்ணனாக நடித்த சரவண விக்ரம் தற்போது பிக்பாஸ் சீசன் ஏழில் போட்டியாளராக கலந்து கொண்டுள்ளார். இவர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஷூட்டிங்கில் இருந்து கடைசியாக வெளியிட்ட வீடியோ இணையத்தில் வைரலானது. வரும் வாரத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் கிளைமாக்ஸ் காட்சி டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும் என தெரிகிறது. இதற்கிடையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிய இருப்பதால் வருத்தத்தில் இருந்த ரசிகர்களுக்கு அடுத்த குட் news ஒன்று கிடைத்துள்ளது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிந்தாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரெண்டு டூ ரசிகர்களுக்காகவே தான் என்ற தகவல் இணையத்தில் கசிந்துள்ளது. ஏற்கனவே ஈரமான ரோஜாவே.
அவருக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் அம்மாவாக நடித்து வரும் ஸ்ரீவித்யா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது கருத்தை தெரிவித்துக் கொண்ட பொழுது, செய்தி வாசிப்பாளராக பணியாற்றிய ஸ்ரீவித்யா திமுக தலைவர் மு க ஸ்டாலினுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பதிவிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த புகைப்படத்தை பார்வையிட்ட இன்ஸ்டாகிராம் வாசி ஒருவர், நீங்க ஏன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் வருவதில்லை மேடம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அவருடைய கேள்விக்கு பதிலளித்துள்ள ஸ்ரீவித்யா, இதை நீங்க டைரக்டரை தான் கேட்கணும், எனக்கு சீனே எழுதலை என்று பதிலளித்துள்ளார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் நடிகை ஸ்ரீவித்யா இனி இருக்கிறாரா இல்லையா சொல்லுங்க டைரக்டர் சார் என்று நெட்டிசன்கள் கேட்டு வருகின்றனர். தெலுங்கில் ரீமேக்காகும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ டைட்டில் என்ன தெரியுமா? முதல் சீசனை தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர் டூ தெலுங்கில் ரீமேக்காக உள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் திரைப்படங்களை விடவும் சீரியல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதன் காரணமாக திரைப்படங்களைப் போலவே சீரியல்களும் ரீமேக் செய்யும் வழக்கம் தொடர்ந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது தமிழில் ஒளிபரப்பாகி வரும் புதிய சீரியல் ஒன்று தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட உள்ளது. தமிழ் சின்னத்திரையில் ரசிகர்களை கவரும் வகையில் சீரியல்கள் ஒளிபரப்புவதில் முன்னணியில் இருப்பது விஜய் டிவி. தமிழ் சினிமாவில் ஹிட்டான படங்களின் தலைப்புகளில் சீரியல்கள் ஒளிபரப்பி வரவேற்பை பெற்றிருந்த இந்த சேனலில் ஒளிபரப்பான முக்கிய சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ், சகோதர பாசம், கூட்டு குடும்பத்தின் நன்மைகள் என்பன காணப்படுகின்றன. தமிழ் சின்னத்திரையில் ரசிகர்களை கவரும் வகையில் சீரியல்கள் ஒளிபரப்புவதில் முன்னணியில் இருப்பது விஜய் டிவி என்றாலும் மேலும் தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு உள்ளிட்ட சில மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்ட பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முடிவுக்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக Pandian stores Pandian stores two என்ற பெயரில் தந்தை மகன் பாசத்தை அடிப்படையாக கொண்ட கதையாக ஒளிபரப்பாகி வருகிறது. மூன்று மகன்களுக்கும் பெற்றோருக்கும் இடையே நடக்கும் பாச போராட்டம்தான் இந்த கதை. முதல் சீசனில் நடித்த ஸ்டாலின் முத்து, ஹேமா ராஜ்குமார், வெங்கட் ரகுநாதன் ஆகியோர் நடித்து வரும் இந்த சீரியலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் தற்போது இந்த சீரியல் தெலுங்கில் ரீமேக்காக உள்ளது. இந்த சீரியலுக்கு தெலுங்கில் லூ மா லூ லாலு பிலாலு என்ற டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சிறகடிக்க ஆசை சீரியல் மலையாளத்தில் ரீமேக் ஆகியுள்ள நிலையில் தற்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ தெலுங்கில் ரீமேக்காக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.